மார்கழி மாதத்தில் அவசியம் வழிபட வேண்டிய, ஆனால் மார்கழி மாதம் மட்டுமே காண முடியும் திருச்செங்கோடு சுயம்பு மரகதலிங்கத்தோட மர்மம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சியில் திருச்செங்கோடு மலையின் மேலே அமைஞ்சிருக்குங்க. இங்கு மூலவராக அர்த்தநாரீஸ்வரரும் தாயார் பாகம் பிரியாலும் அருள் பாலித்து வர்றாங்க. இங்கு இருக்கும் சுயம்பு மரகதலிங்கத்தின் மர்மம் பற்றி பார்க்கலாங்க. இங்கே மார்கழி மாதம் மட்டும் குறைந்தது ஒரு 5 மணிக்கு உள்ளாக நம்ம இந்த மரகதலிங்கத்தை பார்க்கணுன்னா கோவிலில் இருக்கணுங்க. அப்படி நம்ம அங்கே இருந்தோம்னா அந்த நேரத்தில் பிருங்கி முனிவர் வழிபட்ட மரகதலிங்கத்தை அந்த கோவிலில் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. மற்ற மாதங்களில் அதற்கு பதிலாக வேறு ஒரு லிங்கம் தான் வச்சு வழிபடுவாங்க. பிருங்கி முனிவர் வழிபட்ட மரகதலிங்கத்தின் வரலாறு என்னன்னு பார்க்கலாமா? பிருங்கி முனிவர் கைலாயம் வரும் வேளைகளில் சிவபெருமானை மட்டும் வழிபட்டு விட்டு அவரது அருகில் இருக்கும் உமாதேவியை வழிபடாமல் விட்டுவிடுவார். இதனால் கோபமடைந்த பார்வதி முனிவரை சக்தியாகிய என்னை அவமதித்ததால் நீர் சக்தி இழந்து போவீர் என சாபமிட்டார். இதை அறிந்த சிவனும் நானும் சக்தியும் ஒன்றுதான், சக்தி இல்லையேல் சிவமில்லை என கூறி உமையவளுக்கு தன் இடப்பாகத்தில் இடம் கொடுத்தார். பார்வதி தேவி இடப்பாகம் பெறுவதற்கு இந்த மலையில்தான் வந்து தவம் புரிந்து கேதார கௌரி விரதம் இருந்து இடப்பாகம் பெற்றதாக வரலாறு. அப்படி பார்வதி தேவி சிவனை நினைத்து தவம் செய்யும் போது சிவபெருமான் லிங்க வடிவமாக வந்து காட்சி தந்து மறைந்ததாகவும் பின்னர் பார்வதி தேவி அந்த லிங்கத்திலேயே கலந்ததாகவும் சொல்கிறார்கள். இந்த லிங்கத்தின் அருமை அறிந்த பிருங்கி முனிவர் மலையில் தனது 3 காலால் நடந்தே வந்து லிங்கத்தை தரிசனம் செய்தார். தனது 3ஆம் காலை இந்த இடத்தில் துறந்து இழந்த சக்தியை மீண்டும் பெற்றார். இதனால் இந்த லிங்கத்தை அங்கேயே நிறுவினார். பின் அந்த லிங்கத்தின் சக்தியை எடுத்து கூறி அதை மார்கழி மாதம் மட்டும் எடுத்து அபிஷேகம் செய்து பின் சூரியன் உதயமாவதற்குள் எடுத்து பேழையில் வைத்துவிட வேண்டும் என்றும் தனது சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அதனாலேயே இந்த நிகழ்வு இத்திருக்கோவில் வருடந்தோறும் நடத்தப்படுகிறது. முதல் நாளிலிருந்தே இந்த சிறப்பு வாய்ந்த மரகதலிங்கத்தை காண பக்தர்கள் படையெடுக்க துவங்கிவிட்டனர். நீங்கள் யாரெல்லாம் இந்த மரகதலிங்கத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க வாய்ப்பு கிடைச்சா இந்த மரகதலிங்கத்தை போய் தரிசித்து பயன்பெறுங்கள். நன்றி.